ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Praise Lord.
Praise Lord.
ஆனா அதாவது நான் சின்ன பையனா இருக்கும்போது பாத்தீங்கன்னா சென்னையில சுவிராஜ் சாமியல் ஐயா அப்படின்ட்டு ECI ஸ்தாபனத்துல ஒரு பாஸ்டரையா இருந்தாங்க.
சரி, ம் ம்
அப்போ வந்து ECI ஸ்தாபனம்லாம் வளர்ச்சி இல்லை, காணிக்கைகள்லாம் கிடையாது, பாஸ்டர்மார்களுக்கெல்லாம் சம்பளம்லாம் ரொம்ப கம்மி.
ம்
ஒரு அர்ப்பணிப்போட வந்து ஊழியம் செஞ்சாங்க. அந்த நேரங்கள்ல பாத்தீங்கன்னா சுவிராஜ் சாமியல் ஐயா வந்து கம்பல்சரி ஒரு நாள் கூட என்ன பண்ண மாட்டாப்லன்னா வீட்டுல வந்து இருக்க மாட்டாப்ல.
ம்
வார வாரம் சர்ச்சு சண்டே சர்வீஸ் முடிஞ்ச பிறகு திங்கள் டு சனிக்கிழமை எல்லார் வீட்டுக்கும் மாறி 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 வந்து வீடு சந்திக்க போவாப்ல.
சரி.
ஒரு வாரத்திலேயே, அப்ப விசுவாசிகள்லாம் கம்மி, ஒரு வாரத்திலேயே வந்து 2-3 தடவை 2-3 தடவை எல்லாம் ஒரு வீடுகளுக்கு போவாங்க. அப்பெல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காவே இருக்கும், என்னையா ஐயா சும்மா சும்மா வந்துட்டு கிடக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் தோணுச்சு. ஆனா ஒரு அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு போகும்போது ஒருத்தர் தூக்கு கயிறு மாட்டுறதுக்கு
ம்
இருக்கும்போது இவர் போய் கதவை தட்டிட்டு என்ன பண்ணியிருக்காப்புல, வீடு சந்திக்க போயிருக்காப்புல. அவரு என்னைய யார் வந்திருக்கான்னு கதவை திறந்துட்டு உள்ள போனா இங்க தூக்கு கயிறு. அன்னைக்கு அந்த ஆத்மா வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. இப்போ இதுதான் வீடு சந்திப்பு. இதுதான் ஏன்னா ஒரு பாஸ்டரோட கஷ்ட, அதாவது விசுவாசிகளோட கஷ்டத்தை நம்ம வேற யாருக்கிட்டயா சொன்னா வெளியே சொல்லி கிண்டல் பண்ணுவான். சொந்தக்காரங்கிட்ட போய் சொன்னா நான் கடன் பட்டுட்டேன் அப்படின்னா உனக்கு இது தேவை வேணும் அப்படிம்பா, உன்னை யாரு இந்த பிசினஸ பண்ண சொன்னதும்பா. ஒரு இந்த மாதிரி பல விதமான காரியங்கள், என் புள்ள ஒழுங்கா படிக்க மாட்டேங்குது, ஆமா என் புள்ள பயங்கரமான அப்படி ஒரு நம்ம பிள்ளைகளுக்குள்ளேயே ஒரு சொந்தக்காரங்களுக்குள்ள ஒரு மட்டப்படுத்துவாங்க. எல்லா விஷயங்களும் நான் உதாரணத்துக்கு சொல்றேன். அதுக்குதான் இந்த பாஸ்டர்மார்கள் அப்படின்னு நம்ம சபையில வச்சிருக்கோம். பாஸ்டர்மார்கள் எல்லாரையும் அனுசரிச்சு போய் ஒரு வீடு சந்திக்க போகணும். ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவத்துல பாத்தீங்கன்னா இந்த வீடு சந்திப்பு அப்படின்றது இல்ல.
சரி,
இது வந்து தேவையா இல்ல? இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணலாம், ஓகே, அதுக்குதான் வீடு சந்திக்கிற முறை இருக்கா, இல்லைன்னா வேண்டவே வேண்டாமா, அந்த இதுவே விட்டுடலாமா, பாஸ்டர்மார்கள் வீடு சந்திக்க போறது?
நல்ல கேள்வி.
ம்
இப்போ வீடு சந்திக்கிறதுங்கிறது ஒண்ணு எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னு வச்சுக்கோ.
ம்
எதுக்கு வீடு சந்திக்கிறாங்க?
ம்
இப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும்போது நிறைய வீட்டுக்கு அடிக்கடி போவார்.
ம்
இப்போ பாத்தீங்கன்னா லாசரு அவர் வீட்டுக்கு போவாரு, மரியாள் மார்த்தாள் அவங்களுக்கு நிறைய பணிவிடை செஞ்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
பவுல் ஊழியம் செய்கிற காலத்துல லீதியாள்
ம்
அவங்க அந்த இடத்துல அடிக்கடி அவங்க போற சம்பவங்கள் இருக்குது. அதை போல நீங்க வந்து இவன் பவுலே வந்து ஒரு பட்டணத்துல ஒரு வீட்டுல தங்கி இருந்து அங்க என்ன பண்றாங்க, கூடார தொழில் செஞ்சு அந்த வீட்டுல இருந்திருக்கிறாரு.
ம். ம்.
இது எல்லாமே ஒருத்தர் வந்து இப்போ தீர்க்கதரிசி போகும்போது அவருக்கு ஒரு மேல் வீட்டு அறையில ஒரு வீட்டை என்ன செஞ்சாங்க, ஆயத்தப்படுத்தி வச்சாங்க தீர்க்கதரிசிக்காக.
ம். அந்த கொடுத்தாங்க.
அப்போ இதெல்லாம் எலிசாக்கு வச்சிருந்தாங்க. இதெல்லாம் எதை காண்பிக்கிறது?
ம்.
விசுவாசியோடு ஒரு நல்ல உறவு. இன்னொன்னு ஒரு பாஸ்டர் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது நம்மளை தனிப்பட்ட முறையை, நீங்க நம்ம தனிப்பட்ட முறையில வெளியே நம்மளால மனம் திறந்து பேச முடியாத சில காரியத்தை பேசி ஆவியில நம்மளை சரி செய்வதற்கு அது பயன்படுது.
ம். ம். பயன்படுது.
அதனால ஒரு வீடு சந்திப்புங்கிறது நல்ல நல்ல ஒரு காரியம்தான்.
ம்.
ஒருத்தரை வந்து இந்த உறவை இன்னும் மேம்படுத்திக்கலாம்.
பயன்படுது.
பாஸ்டர் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணா சந்தோஷப்படுவாங்க.
ம்.
மேடையிலே பார்த்த பாஸ்டரை பக்கத்துல வந்து அவர் தொட்டு ஜெபம் பண்ணுவாரு, கையை தலையில கையை ஜெபம் பண்ணுவாரு, கூட சகஜமா பேசுவாரு.
ம். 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 பேசுவார்.
அப்போ அவங்க கிட்ட இன்னும் உரிமை எடுத்து நிறைய சந்தேகங்களையோ கேட்டிருக்கலாம், எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இது இப்போ ஏன் இந்த வீடு சந்திப்பு வருது? இப்போ இந்த வீடு சந்திப்புல தவறுலாம் ஒண்ணும் கிடையாது, நல்ல காரியம்தான்.
ம்.
ஒரு நாளடைவுல என்ன ஆகி போச்சுன்னா, இந்த வீடு சந்திப்பையே சில போதகராலும் நம்ம நாசமா போச்சு, சில விசுவாசிகளையும் நாசமா போச்சு.
ம். நாசமா போச்சு. கரெக்ட்.
இவங்க வீடு சந்திக்க வரும்போதும் காணிக்கை வாங்குற மாதிரி வந்துட்டாங்க.
ம். ஆமா. ம்.
சில பாஸ்டருக்கு இதுக்குன்னே வீடு சந்திக்கிறாங்க.
சந்திக்கிறாங்க. ம்.
அப்படி போய் அவங்க காணிக்கை வாங்கின உடனே விசுவாசிக்கே கஷ்டமாயிரும்.
ம். ம்.
ஐயோ ஒரு வார வாரம் சும்மா அனுப்ப முடியாத, அதனால என்ன பண்ணணும், நம்ம வந்து இல்லைன்னு சொல்லிடணும்.
அனுப்ப முடியாது. ம். ம். சொல்லிடணும். ம்.
ஆனா காணிக்கை வாங்குறது நான் தப்புன்னுலாம் சொல்லலை.
ம்.
என் வீட்டுக்கு வாரீங்க, நான் வந்து ஒரு மரியாதை நிமித்தம் ஒரு பயபக்தி நிமித்தம் கர்த்தர் காணிக்கை கொடுக்குறேன், அது அவங்க ஏத்துக்கலாம்.
கொடுக்கணும். ஆமா.
காணிக்கைக்காகவே வந்தா தப்பு.
தப்பு.
அப்படி காணிக்கையாகவே போனதுனால தான் இந்த வீடு சந்திப்புலாம் நிறைய இடத்துல இப்ப நிக்க ஆரம்பிச்சிட்டு.
ம்.
ஏன்னா பாஸ்டர் வந்து தேவையில்லாம 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து அங்கேயே பேசி அங்கேயே சாப்பாடு டிஃபன் எல்லாம் போட்டு முடிக்கிறதுக்குள்ள பிரச்சனை ஆயிருது.
பிரச்சனை கரெக்ட்.
இன்னொரு இடத்துல என்ன ஆகி போச்சுன்னா, விசுவாசிகள் பாஸ்டரை போட்டு வா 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 ஒன்னு கூப்பிட்டு பாஸ்டருடைய ஜெப நேரம் போயிடுச்சு.
கூப்பிட்டு. ம். கரெக்ட்.
பாஸ்டர் முக்கியமான வேலையில இருப்பாரு. இந்த அம்மா கூட்டு உட்கார்ந்து இந்த அம்மாவோ அந்த ஐயாவோ அந்த அண்ணனோ கூட்டு உட்கார வச்சு அவங்க குடும்ப கதையெல்லாம் திரும்ப திரும்ப என் வீட்டுக்கு அடிக்கடி பாஸ்டர் வரணும், பாஸ்டர் என் வீட்டுல நெருக்கமா இருக்கிறாரு தெரியுமா அப்படின்னு மத்தவங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே கூப்பிடுது.
ம். ம். கூப்பிடுறது. கரெக்ட்.
ஆக மொத்தத்துல ரெண்டு நோக்கம் தப்பா போச்சு.
போச்சு.
நோக்கம் என்ன?
ம்.
பாஸ்டர் வர்றாரு, ஜெபிக்கிறாரு, ஒரு ஆசீர்வாதம், தனிப்பட்ட முறையில அவரை நம்ம சந்திச்சு அவர்கிட்ட நம்ம பேச முடியும், ஜெபிக்க முடியும்.
ம். கிடையாது.
இதனால ஆவிக்குரிய ரீதியில ஒரு வளர்ச்சி.
ம். கரெக்ட். ம்.
எப்படி ஒரு உபவாச ஜெபம் இருக்கிறதோ, எப்படி ஒரு ஆராதனை இருக்கிறதோ, எப்படி வந்து ஒரு வாலிபர் முகாம் இருக்கிறதோ, அதே போல தனித்தாள் ஊழியம் பண்றாங்க பாருங்க, தனியா போய் சந்திக்கிறாங்க, அதே போல இதுவும் ஒண்ணு.
ம். ஆமா. ம்.
கேர் எடுத்து தனித்தனியா விசாரிக்கிறது, அந்த விசாரிக்கிறதுக்கு தான் இது.
விசாரிக்கிறது. அது.
இப்போ இதுல வந்து தவறு நடந்துருது இல்ல, ரொம்ப விசாரிச்சு சில இடத்துலலாம் ரொம்ப விசாரணை வேற மாதிரி எல்லாம் போயிட்டு
ஆமா. கணவன் இல்லாத நேரத்துல போறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துரும்.
வந்துருது. அதுப்போ என்ன செய்வாங்க, இப்ப நாங்களே, நான் பாஸ்டர், என்னுடைய பாஸ்டர்மாரெல்லாம் இந்த மூத்த போதர்ல சொல்லி தருவாங்க.
ம்.
ஊழியத்துக்கு போகும்போது 2 பேரா போகணும், வீடு சந்திக்க போறீங்களா 2 பேரா போங்க.
ம். ம். 2 பேரும்
போயிட்டு ஹாலில் உட்காந்துக்கணும், கதவை திறந்து வச்சிடணும், கதவுக்கு நேரா உட்காந்துட்டு பேசுங்கிறார் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம். பேசுங்க. கரெக்ட். ம். சரி.
ஒருவேளை தனியா வீட்டுல சகோதரிமா இருந்தாங்கன்னா இல்ல வெளியே இருந்து ஜெபம் மட்டும் வந்துருங்க, கண்டிப்பா ஜெபம் பண்ணாங்கன்னா கதவெல்லாம் திறந்து வச்சு தள்ளி உட்கார.
நன்றி.
நம்ம அதுக்கு நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, நமக்குன்னு ஒரு சாட்சி இருக்குது.
ம். சரி, சரி.
அப்படி செய்ய எனக்கு கத்துக் கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா.
ஆனா இன்னைக்கு நிறைய பேர் பெட்ரூம் வரைக்கும் போயிருது.
கரெக்ட். போறது மட்டும் இல்ல, இன்னைக்கு வீடு சந்திக்க வர்றதுக்கு முன்னாடி சிஸ்டர் எனக்கு எறா தொக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பாஸ்டர்மார்கள் மெனு கொடுக்குறாங்க.
இல்ல அதெல்லாம் வந்து அது வந்து எப்படி சொல்றோம்னா, அது அன்பு நிமித்தமா அவங்க செய்யறது வாங்கணும். இப்படி மெனு கொடுக்கறது வந்து அது அது எந்த அளவுக்கு அது எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. நம்ம வீட்டுல நம்ம செய்யலாம்.
கரெக்ட்.
அவங்க அந்த வீட்டுல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, தவறா கூட எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது.
இருக்க மாட்டாங்க, வாய்ப்பு இருக்கு. ம்.
இப்போ பரிமள தைலத்தை கொண்டு வந்து பேதுரு வீட்டுல இருக்கும்போது அந்த அம்மா வந்து ஆண்டோடைய பாதத்துல உடைச்சி தன்னுடைய தலை கண்ணீரால தலை அவருடைய பாதத்தை நினைச்சு முடியை வச்சு துடைக்குது.
ம். நினைக்கிறேன்.
உடனே பக்கத்துல சொல்றாரு, சீசர், ஆண்டவர் உங்களுக்கு தெரியல, அவன் எப்படியாப்பட்ட மோசமான ஆள்.
மோசமான
கூட இருக்கிற சீசர்களுக்கே ஆண்டவரை புரிஞ்சுக்க தெரியல, அவ கூட இருக்கிறவங்களே என்ன யோசிக்கிறாங்க, அவருக்கு தெரியாதா ஒண்ணு.
புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்ப ஆண்டவர் சொல்ல, இல்லப்பா நோக்கம் வேறு, அவள் வந்து என்னுடைய என்னது இந்த மரணத்தை எனக்கு என்னுடைய மரணத்துக்காக வெளிப்படுத்த அடக்கம் பண்ணுவதற்கு அடையாளமா செய்யறான்.
ம். வேறு. ம்.
ஒரு பெரிய ஒரு ஒரு தீர்க்க தரிசன வெளிப்பாடு அங்க சொல்றாரு ஆண்டவர்.
சொல்றேன்,
இதை போல பல தவறான கருத்துக்களை பக்கத்து வீட்டுக்காரங்களை ஏற்று விடாமல் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. அப்புறம் என்ன ஒண்ணுன்னா, இப்போ உள்ள அதாவது இப்போ கிராமங்களுக்கு ஓகே இந்த வீடு சந்திக்கிறது. இந்த சிட்டிகள்ல பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சென்னையே எடுத்துங்களேன். என்னன்னா ஒரு ஒரு விசுவாசி வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஒரு இதுல மாடியில ஒரு இதுல வந்து வாடகைக்கு இருப்பாங்க. ஆனா இங்க பாஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா சாக்குவார் கார் வாங்கி வச்சிருப்பாரு. அவர் வீடு சந்திக்க போனாவே கார்ல தான் போவாரு. அந்த இடத்துக்கு வந்து அவங்களால அது சந்துக்குள்ள இருக்கும். இந்த மாதிரியே இன்னைக்கு நான் என்னோட பிராக்டிக்கல்ல நான் பாக்குறேன். நான் அந்த மாதிரி போனா கார்ல தான் போவேன் வீடு சந்திக்க. ஏன்னா இன்னொரு விசுவாசி வீட்டுக்கு போவோம், அந்த விசுவாசி மல்டி மில்லியனியரா இருப்பாரு. அதே சர்ச்சுக்கு தான் அடுத்த வேலை ஒரு நார்மல் ஒரு மிடில் கிளாஸும் வராங்க. இந்த மாதிரியும் வந்து இன்னைக்கு தடைப்பட்டு போச்சு.
சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க வீட்டுக்கு நான் ஜாக்குவார் கார்ல வரேன், இன்னொரு வீட்டுல ஆட்டோல போறேன்.
ஆமா.
அவன் நினைப்பான், ஓஹோ சார்ல்ஸ் பிரதர் வீட்டுக்கு மட்டும் ஜாக்குவார் காரா, ஏன் வீட்டுக்கு மட்டும் நீங்க ஆட்டோல வர்றீங்களா, அப்ப நாங்க என்ன அதாவது இது மனநிலை வந்து இது விசுவாசிகளுடைய மனநிலை தான்.
இருக்காரு. மனநிலை. ம்.
இல்லண்ணே, காரை பார்க் பண்ண முடியலன்னு சொல்லியே இன்னைக்கு நிறைய பாஸ்டர்கள் வீடு சந்திக்க போறது இல்ல.
அப்படி செஞ்சா தப்பு.
எப்ப அது ஒரு ஸ்லம் ஏரியா, அந்த ஒரு லைன் வீடு, அது அதுல தெருக்குள்ள போய் கார் போவாது, அந்த மாதிரியே இன்னைக்கு பல பேர் போற
நீங்க அதெல்லாம் அது தப்பு. காரை கொண்டு போக முடியலன்னு சந்திக்க போகலன்னா அப்புறம் நீங்க என்ன ஒளிஞ்சிருங்க?
அவனையும் செய்யறோம். கரெக்ட்.
அப்படி ஒரு பாச செய்வாரானால் அது மிகப்பெரிய தவறு. நம்ம என்ன யார் யாரை எப்படி சந்திக்க போகணுமோ அப்படிதான் போய் சந்திக்கணும்.
சந்திக்கணும். ஆமா.
அதுவும் தப்பு. அப்படி போக, அப்படி கார் வர முடியாம வரணும், அப்புறம் அவர் ஊழியம் வளராது. அது அது வந்து நியாயமான கருத்து.
கரெக்ட்.
எப்படி எது நியாயமான கருத்து? நீங்க சொல்ல நியாயமான கருத்து.
ம்.
பாஸ்டர் கார் வராம நான் வர மாட்டாங்குது, அந்த கருத்து தப்பு, அதை ஒத்துக்க கூடாது. அந்த மாதிரி போதகர் செஞ்சா அதை விசுவாசிகளை அவங்களே கெடுக்கிறாங்க, அவங்களே ஒரு பிரிவினை ஏற்படுத்துறாங்க.
எடுக்கிறேன். ஆமா. இப்போ நம்ம அங்கி போட்ட போதகர்கள்லாம் இருக்காங்கல்ல, இந்த ஸ்தாபன சபையில் சிஎஸ்ஐ, இசிஐ, லுத்ரன்லாம் அவங்க கார் இருக்கும். அது போக அவங்க ஒரு பைக்கு கம்பல்சரி எல்லா பாஸ்டர்களுமே வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த வீடு சந்திக்க போறதுக்காக. ஆனா இது இன்னைக்கு வந்து இண்டிவிஜுவல் சபை. இந்த பெண்டிகாஸ்டர்ல என்ன ஆயிடுச்சுன்னா அந்த வீடு சந்திப்புன்றதே இல்ல.
அதாவது வீடு சந்திப்புலாம் முதல்ல இருந்துச்சு நல்ல, அது வந்து சில தவறான போதகர்களாலும் தவறான விசுவாசிகளாலும் தான் இது பேரே கெட்டு போச்சு.
ம். ம். கேட்டு போச்சு.
இப்போ ஒரு பயம் ஏற்பட்டுட்டு, என்னன்னா இது எதுக்கு தேவையில்ல, பாஸ்டர் யோசிக்கிறாரு நம்ம போய் ஏதோ சொல்ல போக ஒழுங்கா வர்ற குடும்பம் வராம போயிடும்.
ஏற்பட்டுடுச்சு. ம். ம். ஆறாம் பேர்.
இன்னொன்னு என்ன பிரச்சனைனா, கணவன் ரட்சிக்கப்பட்டிருப்பாரு, மனைவி ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
பாஸ்டர் போவாரு, மனைவி உருமுறை படுத்துக்கும், இவர் கூப்பிடுவாரு வந்து வாங்கன்னு சொல்லுன்னு.
ம். படுத்துப்பாங்க. கரெக்ட். ம்.
அதே இடத்துல இன்னும் பெரிய பிரச்சனை, மனைவி ரட்சிக்கப்பட்டிருப்பார், கணவன் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாரு. அவர் வந்தோடனே என்ன வந்துட்டாரா அப்படின்னு அவர் உள்ள போவார், கஷ்டமா இருக்கும்.
ஆ.
அதனாலேயே இப்ப வீடு சந்திப்புலாம் குறைச்சிட்டாங்க.
குறைச்சு.
முன்னாடி வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருந்துச்சு.
ம். கரெக்ட். ம்.
இப்ப ரொம்ப எது எல்லாமே வெறுப்பாக்கி பேசுறாங்க.
பேசுறாங்க. ம். இப்போ எல்லா சபையிலயுமே ஒரு பாஸ்டருக்குன்னு ஒரு ரூம் வச்சிடுறாங்க. எதனால விசுவாசிகள் நீங்க அங்க வாங்க
அங்க அது வந்து ஒரு முறை அந்த ரூமுக்குள்ள ரெண்டு ரூம் ஆக்கிருங்க. பாஸ்டர் அம்மாவா பெண்கள்லாம் பார்க்கட்டும், பாஸ்டர் ஐயாவா ஆண்கள்லாம் பார்க்கட்டும்.
பாக்கட்டும், எல்லாம் பார்க்கட்டும்.
இல்ல நாங்க குடும்பமா தான் சந்திப்போம், ரெண்டு பேரும் குடும்பமாவே இருங்க.
இருங்க.
கணவன் மனைவியும் இங்க பாஸ்டர் பாஸ்டர் மனைவியும் இருந்து ஆலோசனை கொடுப்பது நல்லது.
கரெக்ட்.
காலத்துக்கு ஏற்றபடி நம்ம நடந்துக்கணும்.
நல்லது. நடந்துக்கணும்.
இப்ப யார் யார் என்ன நீங்க உண்மையான விசுவாசியா அப்படி எப்படி தெரியும்?
தெரியும்.
இல்ல உண்மையான பாஸ்டர்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும். ம்.
நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது channel ல பார்த்துட்டு போய் நல்ல பாஸ்டர் நீங்க போய் அப்புறம் வந்து கிறிஸ்தவத்துக்கு அதுக்கு கெட்ட பேர் ஆயிருது.
போய் கெட்ட பேராயிருது. அது மீடியாக்கள்ல வந்து நாரி எடுத்து கேவலப்பட்டு.
இதனாலதான் வீடு சந்திக்க, வீடு சந்திக்கலாம், சந்திக்கப்படுகிற ரெண்டு நபரும் நல்ல மனதோடு இருந்தா பிரச்சனை கிடையாது.
ம். பிரச்சனை கிடையாது.
ஆனா நல்லதுக்கு அது பாஸ்டர் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்றது நல்லது.
தனது. நல்லது.
அதெல்லாம் தொடர்ந்து செயல்படுத்துங்க. அது காணிக்கையினாலேயோ இந்த சாப்பாடுனால இந்த சின்ன சின்ன விஷயத்தினால தடைப்பட்டு போச்சு.
தனப்பட்டு போச்சு. ஆமா. அதே மாதிரி ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னா, பாஸ்டர்மார்கள் என்ன பண்ணாதீங்க, இந்த பைபிள்ல என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஆக்சுவலா வீடு சந்திக்க வரும்போது காணிக்க வாங்குறாங்க, வாங்கி அதுக்கப்புறம் அதை எடுத்து பாக்கெட்ல வைக்கிறாங்க. அப்போ இந்த வீடு சந்திக்க போயிருக்கோம், ஓ இவர் 100 ரூபாய் கொடுத்துருக்காரு, இவர் 50 ரூபாய் தானே கொடுத்துருக்காரு, அந்த ஒரு எண்ணம் வந்து என்ன ஆகுது, அப்படி நீங்க வாங்கிங்க, தப்பு இல்ல. ஏன்னா எல்லாருமே நம்ம என்ன வேணும், மணி கட்டாயம் வேணும். அதுக்கு பேசாம நம்ம சர்ச்சில் பை நம்ம 10 ரூபாவை பொதிஞ்சு உள்ள போடுவோம் பாருங்க, யாருக்கும் தெரியக்கூடாதுன்ட்டு. 500 ரூபாய் போடுறவங்களும் அதே மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டா கூட பெஸ்ட்.
அப்படிங்கிறீங்களா?
ஆமா, இல்ல அதனாலே இன்னைக்கு இப்ப நிறைய குடும்பங்கள்ல வந்து வீடு சந்திக்க வர்றது, பாஸ்டர்கள் வர்றதை அவாய்ட் பண்றது.
அதாவது இல்ல, அந்த மாதிரி பாஸ்டர் செய்யாதீங்க. அது அப்படி செஞ்சு அது நல்ல அடையாளம் கிடையாது. நம்ம சந்திக்க போறதே அவங்க ஆத்மாவுடைய வளர்ச்சிக்கு தான். ஆனா நீங்க அந்த சந்திக்க போகும்போது அவரை இப்ப காணிக்கை எவ்வளவு கொடுத்தாருன்னு, அதனால ஒருத்தர் பணத்தை வச்சு நீங்கள் ஒருவருடைய எடை போடுவார்களானால் அந்த சபையில வளர்ச்சி இருக்காது. ஒரு தனித்தனியா நீங்களே பிரிவினை ஏற்படுத்துறீங்கன்னு அர்த்தம்.
இல்ல நான் அந்த மாதிரி வாங்கும்போது தான், ஓ இந்த குடும்பமா, இவங்க போனா 50 ரூபா 100 ரூபாய் தான் தருவாங்க, இவர்கிட்ட போனா 500 ரூபாய் கிடைக்கும்.
அது சொல்ற நோக்கமே தப்புன்ட்டேனே
500 ரூபாய் கொடுக்குற உங்க வீட்டுக்கு என்ன பண்றது, 10 தடவை வர்றது, என் வீட்டுக்கு ஒரு தடவை வர்றது.
வருது. அப்ப என்ன ஆகும்னா, அப்ப என்ன ஆகும் தெரியுமில்ல, அந்த அப்படிப்பட்ட பாஸ்டருடைய நோக்கம் தவறா இருக்கும்போது ஒரு காலகட்டத்துல அவங்க ஊழியம் வளராது, அவங்கள கர்த்தர் பயன்படுத்துவது குறைஞ்சிரும்.
வளராது, குறைஞ்சிரும்.
அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி தவறான காரியத்தையும் இல்லைன்னா அதிகப்படியான காரியத்தை நம்மளை எக்ஸ்ட்ராவா பேச வேண்டியிருக்கும்.
இந்த காணிக்கை விஷயம் சொல்றேன் பாத்தீங்களா, இது வந்து பெண்டிகாஸ்டல் இண்டிவிஜுவல் சபை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு 50 ரூபா வந்தாலும் 500 ரூபா வந்தாலும் 1000 வந்தாலும் 1 ரூபா வந்தாலும் ஓகே. இது எங்க தெரியுமா பிரச்சனை, இந்த அங்கி போட்ட போதகர்கள் கிட்டதான்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு இது எக்ஸ்ட்ரா கிளைம் தானே. இது கடந்து இவங்கிட்ட 100 ரூபாய் கொடுப்பாங்க, இது கடந்து அவங்ககிட்ட 2 மணி நேரம் என்ன பண்ணணும், வீடு சந்திக்க போய் உட்கார்ந்து பேசணும். அவர்கிட்ட சும்மா போய் பிரதர் நல்லா இருக்கீங்களா, சோத்திரம் பிரதர் அப்படின்னுட்டு இந்த குடும்பத்தை ஆசீர்வதி மாண்டவர்னா 500 ரூபாய் கொடுப்பாரு. இந்த அங்கி போட்ட போதகர்கள் தான் இந்த மாதிரி
அப்ப நம்ம என்ன செய்யணும்? யார்ட்டையும் காணிக்க வாங்காதீங்க,
வீடு சந்திக்க போனா. கரெக்ட்,
தேவன் சந்திப்பார் தேவைகளை. உண்மைதானே?
உண்மைதான்.
ஏன் நீங்க ஒருவேளை உங்களுக்கு அது பணம் தான் உங்களுக்கு சோதனை ஏற்படுத்துனா பணத்தையே வாங்காதீங்க.
வாங்காதீங்க,
அம்மா இதை வந்து நீங்க என்ன பண்ணுங்கம்மா, ஆலயத்துக்கு வரும்போது காணிக்கை பெட்டிலையோ காணிக்கை பையிலையோ போட்டுருங்க.
போட்டுருங்க. முன்னாடி சிஎஸ்ஐல நான் கிராமத்துல படிக்கும்போது அப்படிதான் பண்ணுவாங்க. அப்படி நம்ம காணிக்கை கொடுக்க வரோம்னா நீங்க சர்ச்சில் வந்து என்ன பண்ணுங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்,
அதையும் மீறி நீங்க கட்டாயப்படுத்தி இல்லையா வச்சிங்க வச்சிங்கன்னாலும் வாங்கியே மாட்டாங்க.
வாங்காதீங்க. அம்மா நாங்க ஊழியம் செய்ய வந்திருக்கிறோம்மா, பணத்துக்காக ஊழியம் செய்ய வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சரிப்படுத்துங்க. காணிக்கை பையிலையோ காணிக்கை பெட்டிலையோ போடட்டும், அதற்கான பலன் கிடைக்கட்டும்.
ஆமா, கிடைக்கட்டும். ஆமா, இன்னைக்கு வீடு சந்திக்க வந்திருக்காரு ஐயா, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போய் நீங்க ஐயாவுக்கு ஒரு வேளை 100 ரூபாய் கொடுக்கணும்னு நினைச்சீங்களா, 500 ரூபாயும் உண்டியல.
இல்ல நான் கேக்குறேங்க, வீடு சந்திப்பு ஊழியத்திற்காகன்னு போடுங்க, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பெட்ரோல் போட்டுட்டு போறட்டும்.
இது கூட நல்ல ஐடியாண்ணே. இப்ப சர்ச்சில் வந்து சோத்திர காணிக்க தசம்பாகம் வைக்கிற மாதிரி போதகர் வீடு சந்திப்பு அப்படின்னு ஒரு கவர் என்ன பண்ணிடலாம்.
வைங்க வைங்க. நான் சொல்ல அதுக்காக இது இப்படி புதுசா அதுக்கு அடுத்துல யாராவது பார்த்துட்டு ஓஹோ கவர்ல அடிஷன் ஆட் பண்ணி கலெக்ஷனை போடுறீங்கன்னு நினைக்காதீங்க. அப்படி சொல்லல.
இல்ல
இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராம இருக்கிறதுக்காக சொல்றேன். இல்ல மக்களை சிலவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நான் மிஷினரி காணிக்கை கொடுத்தா மிஷினரிக்கு தான் அனுப்பணும்னு இருப்பாங்க.
நல்லா நல்லா. ஆமா ஆமா இருப்பாங்க.
அப்போ அவங்களுக்கு என்ன சொல்லுவோம், மிஷினரி காணிக்கை இல்லை. அதே மாதிரி ஐயா வீடு சந்திக்க வராங்களா, நான் பாஸ்டருக்கு ஏதாவது கொடுக்க விரும்புறேன் உதவி போதவர்களுக்கு, நேர தலைமை போதத்தை கொண்டு கொடுத்துருங்க. போன வாரம் வந்தாங்க ஐயா, அவங்களுக்கு ஏதாவது நீங்க கொடுங்கன்னு தலைமை போதத்தை கொடுங்க, அவர் கொடுத்துருவாரு.
இல்லைன்னா நம்ம அதுக்குன்னு ஒரு கவர் வச்சுட்டாங்கன்னா எல்லா சபையிலும் உண்டியல்லே போட்டா கூட அதை எடுத்து பாஸ்டர் கையில கொடுத்துடலாம்,
போட்டு போட்டோம். பெரிய சபையா வளரும் போது அதுக்கு 10 பேர் அன்னைக்கு வீடு சந்திக்க போறாங்களா, எல்லாத்துக்கும் ஃபியூல் போட்டு பெட்ரோல் போட்டு அனுப்பலாமே, தப்பு ஒண்ணும் இல்லையா?
அனுப்பலாம், தப்பு ஒண்ணும் இல்லை. இல்லைன்னா பாஸ்டர் கையிலேயே கூட தூக்கி கொடுத்துடலாம். அப்போ 50 ரூபாய் கொடுத்தவங்க யாருன்னு தெரியாது, 100 ரூபாய் கொடுத்தவங்க யாருன்னு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது.
பாஸ்டர் கொடுக்கலாம். தெரியாது தெரியாது தெரியாது,
எல்லாருக்கும் ஐயா ஒரே மாதிரி என்ன பண்ணுவாரு, ஐயா கிட்ட போகும்போது அந்த கவர் போகும்போது 1000 ரூபாய் 500 ரூபாய், ஓ ஒரு அவரு கொடுத்துட்டு போற இவரு கொடுத்துட்டு இவரே கற்பனை பண்ணிக்க வேண்டியதான்.
ட்ரீட் பண்ணுவாங்க. ஆக மொத்தத்துல பணத்தின் அடிப்படையில இந்த மாதிரி பண ஆசை வர்றதுனாலதான் இப்படிப்பட்ட நிறைய கவர்கள்லாம் வர வேண்டியிருக்கு.
கரெக்ட்.
புரியுதா உங்களுக்கு? இந்த பண ஆசை வர போய் தான் கவர் அடிக்க வேண்டியிருக்கு. ஒரே ஆசை இல்லைன்னா இந்த கவர் எதுக்கு?
கவர் எதுக்கு? ஆமா
பாஸ்டருக்கோ சரி விசுவாசிக்கும் சரிதான், பண ஆசைன்னு ஒண்ணு வர போயிருந்தா இந்த கவர் வருது.
வருது.
இந்த கவரே தேவையில்லையே.
ஆமா.
இப்ப நான்லாம் தசமபாகம் கொடுக்குறேன், என் தசம பாகத்தை வந்து நான் கவர்ல வச்சு எழுதிலாம் கொடுக்க மாட்டேன், கவர்ல வச்சு போட்டுருவோம், அவ்வளவுதான்.
போட்டுருணும். கரெக்ட். ஆமா, தசம்பாகம் போதானே அது தனியாவே ஒரு டாபிக் பேசணும்.
பேசுவோம், ஒரு நாள் பேசுவோம். நல்ல அருமையான ஆசீர்வாதமான ஒரு காரியம் அதெல்லாம்.
ஆமா, காரியம்.
அப்போ இப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பண ஆசை பிடிச்சவர்களும் சுயநலவாதிகளும் சபைக்குள்ள வர்றதுனால, அது பாஸ்டராக இருக்கட்டும் விசுவாசியா இருக்கட்டும், இவங்களால தான் சில காரியத்தை நம்மளே உருவாக்க வேண்டியது இருக்குது. கவர் அடிக்க வேண்டியது இருக்குது, காணிக்கை எடுக்க, இதெல்லாம் நான் இதனாலதான் வருது.
இருக்கு வருது.
இதுக்கு வந்து அவங்க அவங்களே பொறுப்படுத்திக்கணும். வீடு சந்திக்கிறது குறை சொல்லக்கூடாது, அது நல்ல காரியம். அது வந்து சொல்லுவாங்கல்ல, இடம் பொருள் ஏவல்ங்கிறாங்கல்ல, இடம் அறிந்து செய்வது.
செய்வது
கால சூழ்நிலைக்கு ஏற்ப பட்டணத்து, அதாவது சிட்டியில வேற மாதிரி இருக்கும், வில்லேஜ்ல வேற மாதிரி இருக்கும்.
நல்லா
அதுக்கு தகுந்த மாதிரி நாம தான் மாத்திக்கணும்.
மாத்திக்கணும். ஆமா, மாட்டிக்கூடாது.
எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி செஞ்சு மாட்டிக்க கூடாது.
ஆமா, ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, பாஸ்டர் போய் கதவை தட்டிட்டு போய் நிற்கும் போது ரெண்டு பேரும் வேற ஒண்ணு அந்த இடத்துல அதுவே ஒரு என்ன ஆயிரும்.
இப்போ நீங்க சென்னையில வந்து ஐடி கம்பெனில வேலை பார்ப்பாங்க, நைட் டியூட்டி இருக்கும், இல்லைன்னா ஹஸ்பண்டுக்கு காலையில மார்னிங் ஷிஃப்ட் இருக்கும். அவங்க அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம வீடு சந்திக்கப்போ கஷ்டம்.
கஷ்டம்.
அது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போகணும். ஒரு நாள் தான் அவங்களுக்கு வீக் ஆஃப் இருக்கும், அன்னைக்கு லீவ் இருக்கும், அன்னைக்கு போய் நமக்கு வந்துடக்கூடாது.
உட்காந்துடக்கூடாது. கரெக்ட்.
அவங்க நம்ம தெரியும் இல்ல, அன்னைக்கு தான் ஒரு நாள் லீவ் இருக்கும், வீடை கிளீன் பண்ணுவாங்க, ஃபேமிலியா இருப்பாங்க, பிள்ளைங்களோட இருப்பாங்க, அன்னைக்கு நாம போய் உட்காந்துடக்கூடாது.
வந்துடக்கூடாது.
இதெல்லாம் புத்தி, அதாவது ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டியது போதகருடைய வேலையும் விசுவாசிகளுடைய வேலை.
வேலை.
பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் தொந்தரப்படுத்தக்கூடாது, பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் தொந்தரப்படுத்தக்கூடாது.
ஆமா. இல்ல இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த தெருவுக்கு போறோம், இப்ப ராஜீவ்காந்தி தெருவுக்கு போறோம், அந்த ராஜீவ்காந்தி தெருவை இன்னைக்கு முடிச்சிடணும். அப்படிதான் வீடு சந்திப்பு ஆகி போச்சு. அடுத்து நாளைக்கு கலைஞர் கருணாநிதி தெருவுக்கு போறோம்.
நீங்க வீடு சந்திப்புல கடுமையா பாதிக்கப்பட்டு அதாவது இப்போ நம்ம 10 விசுவாசி இருக்கும்போது நேரம் எடுத்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
100 விசுவாசியா மாறிட்டாங்க. அப்போ இதுக்கு வந்து விசுவாசி தான் பொறுப்படுத்துக்கணும்.
பொறுப்பு.
இப்ப அந்த தெருவுக்கு 2 வீட பார்த்துட்டு இவரு 30 நாள் தான் மாசத்திலே எத்தனை தடவை அந்த தெருவுக்கு வந்துட்டு போக முடியும்?
கரெக்ட்.
அப்ப அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, வந்ததுக்கு கட கட கடன்னு பார்த்துட்டு போயிடலாமே சொல்லுவோம்ல, இவ்வளவு தூரம் வந்துட்டு இப்ப நம்ம ஊருக்கு போறோம் ஆசிரியத்துக்கலாம், ஏல வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 8 பார்த்துட்டு போனாமாங்க, அது பாசம் மிகுதியில
எல்லாத்தையும் போயிடலாமே. ஆமா ஆமா. பார்த்துட்டு போறோம். ஆமா கரெக்ட். ஆமா ஆமா கரெக்ட்.
அப்படிதானே. இப்ப நீங்க கூட திருநெல்வேலிக்கு வரும்போதெல்லாம் என்ன செய்வீங்க?
ஆமா ஆமா.
அண்ணா அப்ப எங்க யார பாட்டியை பார்க்கணும், நீங்க எத்தனை மணி நேரம் கிளம்பி ஓடி இருக்கீங்க.
பாட்டியை தரிசனம் பண்ண ஓடிடுறேன்.
நான் சொன்னா இங்க தங்கி நைட்டு போய் இவ்வளவு தூரம் வந்துட்டேன் என்ன பாட்டு, அதுதான் அன்பு.
அன்பு. கரெக்ட்.
அவங்களும் நீங்க ரொம்ப நேரம் இருக்குன்னு விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க,
என் பேரன் வந்திருக்கிறான், வந்து ஒரு வாய் ஒரு காப்பி தண்ணி குடிச்சிட்டு போனான்னு விரும்புறாங்கல்ல, அதை போலதான் இருக்குமே தவிர அதுல வந்து நம்ம பாஸ்டரை குறை சொல்ல முடியாது.
விரும்புறாங்க. வேற சொல்ல முடியாது. சரி சரி.
அப்படின்னா ஒவ்வொருத்துக்கும் ஒரு நாள் கொடுத்தா 10,000 பேர் தான் என்ன வீடு சந்திப்பீங்க, அதுல பரலோகமே சந்திச்சிருவாரு.
முடியாது. சரி, நான் இப்ப வீடு சந்திப்புன்றது கட்டாயம் வேணும்.
வேணும்.
ஆனா அதுல ஒரு சில ப்ராப்ளங்கள்லாம் இருக்கு.
அதுல நடைமுறை சிக்கல் வர்றதுனாலதான் நிறுத்தி கொண்டிருக்காங்க. அது நல்லதுதான்.
மேற்கொண்டு இந்த வீடு சந்திப்பு குறித்து உங்களுக்குள்ள உள்ள சந்தேகங்களை கமெண்ட்ல போடுங்க.
ஏன் போட
அடுத்தடுத்த வீடியோக்கள்ல என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அதை பத்தி பேசுவோம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு உங்க வீடியோ வந்து நிறைய பாஸ்டர்மார்கள் தான் பாக்குறாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அதனாலதான் எந்த கமெண்டும் போட மாட்டேன்றாங்க, சந்தேகங்கள் கேட்க மாட்டேன்றாங்க.
ரொம்ப பரவாயில்ல.
நீங்க சந்தேகம் இல்லாம தெளிவுபடுத்துறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐய, கர்த்தருக்கு சோதரம். அப்படிலாம் இல்லை.
இல்ல சரிண்ணே, நன்றி.
நன்றி நன்றி.